வணக்கம், நான் இயற்கை விவசாயி விஜயன் பேசுகிறேன். கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டம் we Sathamangalam கிராமம். கயா வச்சுருந்தேன். அந்த கயா வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தில் கொண்டாந்து வச்சேன். அது வந்து இப்போ வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து எழுபது அடி நீட்டு வளர்ந்துருந்தது. அது வந்து இயற்கையாகவே இப்போ ரெண்டு மூணு மாதம் முன்னாடி காற்றுல இயற்கையாக சாஞ்சு போச்சு. அது காரணம் என்னென்னா, கழிக்காத விட்டோம், வெயிட்டு தழை அதிகமாக இருந்தது. ரெண்டாவது பழுப்பு தண்ணி ஓடிக்கிட்டே இருந்தது. அதனால அந்த இடத்துல பழுப்பு கட்டாகி போச்சு. அந்த தண்ணி ஓடவும் இந்த மழை காற்று வரவும் சாஞ்சு போச்சு. எழுபது அடி நீட்டு கிட்டத்தட்ட சாஞ்சுது. அது சாஞ்சது யாருக்கும் எந்த ஆபத்து இல்லாத இருந்துச்சு. அந்த மரம் வளர்ந்ததுலேருந்து சொல்லணுன்னா, அந்த மரத்துக்கு கீழே மாமரம் மீதி எல்லா மாசுலும் எடுத்துக்கிட்டு இருந்தோம். வருஷத்துக்கு ஒரு ஐநூறு கிலோ தழை கொடுத்துட்ருக்கு நம்மளுக்கு. அந்த மரம் வந்து திடீர்னு இப்போ சாஞ்சு போச்சு. சாஞ்ச உடனே அந்த மரத்தோடைய லாபம் எவ்வளோன்னு சொல்கிறேன். அது வந்து ஒரு ஆறரை டன்னு வெயிட் வந்தது. அந்த அந்த மரத்தை பற்றி இந்த ஏரியாவில் யாருக்கும் புரியல. எனக்கு மரம் தெரியும், அதோடைய வேல்யூ என்னன்னு. இங்கே எல்லாமே தேக்கு தான் விரும்புவாங்க. தேக்காட்டம் ரெண்டு மடங்கு அதுக்கு வலு இருக்குது. அந்த மரம் வந்து இப்போ பலவையெல்லாம் காமிச்சிருக்காங்க, டிம்பராக பண்ணிருக்கோம். மீதி நாலுக்கு மூணு அறுத்துருக்கோம், அஞ்சுக்கு நாலு, மீதி சட்டம் அறுத்துருக்கு, பலவெல்லாம் அறுத்துருக்கோம். பலவை வந்து ஆயிரம் ரூபா கனஅடின்னு கொடுத்துருக்கேன். ரெண்டு இன்ச்சு பலவை, ஒரு பலவை ஒரு சதுரத்துக்கு சதுரம் ரெண்டு இன்ச்சு கனத்தில் உள்ள பலவையை ஆயிரம் ரூபா ச க சதுரடி கொடுத்துருக்கோம். இது வந்து கன அடி வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவான்னு விற்றுருக்கு. அப்படின்னு கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரே மரம் அது ஒரு எழுபதாயிரம் ரூபாய்க்கு எனக்கு ஒரு லாபம் தந்திருக்கு ஒரு இருபத்தி நாலு வருஷத்தில். ஏன்னா அது நான் இருபத்தி நாலு வருஷத்தில் வெட்டுறதாவே இல்லை. அது சாயலைனாக்கா அது இன்னும் ஒரு பத்து வருஷம் வச்சு தான் வெட்டலான்னு இருந்தேன். எப்பயுமே ஒரு மரத்துக்கு வேள்வி நல்லா ஊட்டமாக வரணும்னா இருபத்தஞ்சி வருஷத்துக்கு பிறகு தான் அந்த மரத்தில் அந்த வயரான்னு சொல்லுவாங்க இல்லையா, அது அதிகமாக கூடும். வெயிட் ஏறுற நேரம் இது. இப்போ இதுக்கு வந்து ஒரு குறைஞ்சது இன்னும் பத்து வருஷம் இருந்தால் இன்னும் நல்லா வேல்வியாக இருந்திருக்கும். இன்னும் வந்து ஒரு ஆறு டன்லேருந்து ஏழு டன் சேர்ந்து பன்னெண்டு டன்னு எடை வந்திருக்கும். அதனால் கயா வைக்கிற வைக்கிறத பொறுத்து நல்ல லாபமான மரம். அதுவும் கீழே மாசூல் நிறையா வச்சு எடுத்துக்கலாம். அந்த கொல்லைக்கு தேவையான எரு அது கொடுத்துடுது. ஒரு லாபகரமான மரம் இந்த கயா மரம். இது வந்து ஆப்பிரிக்கன் கயான்னு சொல்கிறாங்க. கயாவிலே அஞ்சு வெரைட்டி இருக்குது. மகாகனி அதில் சேர்ந்தாதான். மகாகனி அந்த அளவுக்கு போலான மரம். அது அந்த அளவுக்கு டிம்பர் வேல்யூ இல்லாதது, அந்த அளவுக்கு கெட்டி மரம் கிடையாது. இதுதான் கெட்டி மரம். அஞ்சு வெரைட்டி இருக்குது மரத்தில். அந்த ஒரு ஒரு இதுலேயும் அஞ்சு மரம் இருக்குது. அந்த அஞ்சு மகாகனியில் இந்த மகாகனி ஐட்டத்தில் அஞ்சு வெரைட்டியில் இதுதான் நல்லது. இது ஆப்பிரிக்கன் கயான்னு சொல்லி நான் வாங்கி வச்சேன். இருபது இருபத்தி நாலு வருஷம் ஆகுது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தானே, இந்த ரெண்டாயிரத்தில் வாங்கி வச்சது இது.